அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி இயற்கை எழில் கொஞ்சும் மேற்கு தொடர்ச்சி மலையாம், ஞானிகளும் சித்தர்களும் வாழும் மலையாம், எம்பெருமான் சிவபெருமான் அருளாட்சி செய்யும் மலையாம், அதுவே சதுரகிரியாம். தானி பாறையிலிருந்து கிளம்பி சதுரகிரி செல்லும் வழியில் ஆசீர்வாத விநாயகரையும் தங்க காளியம்மனையும் தரிசனம் செய்துவிட்டு சதுரகிரி மலையின் பாதுகாவலராக விளங்கும் வனப்பேச்சியம்மனையும் கருப்பண்ணசாமியையும் தரிசனம் செய்துவிட்டு கருப்பண்ணசாமியையும் வனப்பேச்சியையும் தரிசனம் செய்துவிட்டு அதன்பின் முதலில் மாங்கனி ஓடையை கடக்க வேண்டும். அதன்பின் வழுக்குப்பாறையை அடைந்து வழுக்குப்பாறையை மலை மீறி ஏறி இறங்கி சென்றோமென்றால் சங்கிலிப்பாறை அத்தி ஊத்து வரும். சங்கிலிப்பாறை அத்தி ஊத்து கடந்தவுடன் முழுமையான மலையேற்றம் ஆரம்பிக்கும். அதன்பின் நாம் முதலில் பார்ப்பது கோரக்கர் என்ற சித்தர் தியானம் செய்த இடம் வரும். வெள்ளி சருகை போல் பாய்ந்தோடும் நீரோடை அருகில் சித்தர் கோரக்கர் பெருமான் தவம் செய்த இடம் வரும். அந்த கோரக்கர் பெருமான் தவம் செய்த இடத்தில் வைக்கப்பட்டுள்ள சிவபெருமானையும் தரிசனம் செய்துவிட்டு அதன்பின் அங்கிருந்து திருப்பி நடக்க ஆரம்பித்தோம் என்றால் இரட்டை லிங்கத்தை சென்றடைவோம். இரட்டை லிங்கத்தை சென்றடைந்து அதன்பின் சென்றோம் என்றால் சின்ன பசுக்கடை, சின்ன பசுக்கடையை கடந்தவுடன் பச்சரிசி பாறை வரும். பச்சரிசி பாறையையும் கடந்து சென்றோம் என்றால் சமதள பாதையான பெரிய பசுக்கடை வரும். பெரிய பசுக்கடை அருகில் நீரோடை இருக்கும். அதன் பின்பு நீரோடையை கடந்து சென்றோம் என்றால் பலாவடி கருப்பண்ணசாமி கோவில் வரும். பலாவடி கருப்பண்ணசாமியையும் தரிசனம் செய்துவிட்டு பலாவடி கருப்பண்ணசாமி கோவிலின் அருகில் மலைகளுக்கு பாறைகளுக்கும் பாதுகாவலனாய் தன்னுடைய வேர்கள் மூலமாக காத்து கொண்டிருக்கும் மரங்களையும் ஆச்சரியத்துடன் பார்த்துவிட்டு அதன் பின் செல்ல ஆரம்பித்தோம் என்றால் சுந்தர மகாலிங்கம் என்ற தோரண வாயிலுடன் நம் நாம் சிவபெருமானை தரிசிக்க செல்லலாம். தோரண வாயிலை கடந்து சென்றவுடன் நாம் சுந்தர மகாலிங்கம் பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வெளியே வரும் வழியில் பைரவர் வடிவில் இருக்கும் சித்தர்களையும் தரிசனம் செய்துவிட்டு சுந்தர மகாலிங்கம் கோயிலில் உள்ள பதினெட்டு சித்தர்களின் படங்களையும் தரிசனம் செய்துவிட்டு அதன்பின் மடத்தில் அன்னதானம் சாப்பிட்டு விட்டு சந்தன மகாலிங்கம் கோவிலை சென்றடைய வேண்டும். சந்தன மகாலிங்கம் கோவிலில் சென்றடைந்துவிட்டு அங்கே சிறிது நேரம் தியானத்தில் அமர்ந்தோம் என்றால் அப்பப்பா, அதை சொல்ல வார்த்தைகளே இல்லை. பல்வேறு வரங்களை பெற்றுவிட வேண்டும் என்ற நம்பிக்கையில் தரிசிக்க செல்லும் நாம் இறைவனை பார்த்தவுடன் பல்வேறு வரங்களுடன் சென்று நாம் எந்த ஒரு வரத்தையும் கேட்காமல் ஐயனை தரிசனம் செய்துவிட்டு தியானத்தில் அமர்ந்தோம் என்றால் ஐயன் எம்பெருமான் நமக்கு குரங்கு வடிவத்திலோ வண்ணத்துப்பூச்சி வடிவத்திலோ வண்டு வடிவத்திலோ ஏதாவது ஒரு வடிவத்தில் நமக்கு காட்சியளிப்பார் மற்றும் தரிசனம் கொடுப்பார் என்பது உண்மை. அதை வார்த்தைகளால் சொன்னால் புரியாது. அதை உணர்ந்தவர்களுக்கு நன்றாகவே புரியும். அதை உணரும் பொழுது நம் பிறவி பலனை அடைந்து விட்டோம் என்ற சந்தோஷம் நம்மை மேலோங்கி நிற்கும். மலையை விட்டு இறங்கி வந்து திருப்பி மலையை நோக்கி இறைவனுக்கும் இயற்கைக்கும் நம் உணவளித்த இறைவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு வருவோம்.